நான் என்ன செய்கிறேன்? நான் இந்த செடிக்கு நீர் ஊற்றிக் கொண்டிருக்கிறேன். நீங்களும் இதை போன்ற காரியங்களை செய்வீர்கள் அல்லவா? இந்த செடிக்கு நாம் நீர் ஊற்றினால் மட்டும்தான் அது வளரத் துவங்கும். அதிலிருந்து பூக்கள் பூக்கும், அதன் அழகு கூடும். ஆனால் தினமும் இந்த காரியத்தை செய்தும் கூட இதிலிருந்து ஒரு முக்கியமான விஷயத்தை நாம் அனைவரும் கற்றுக்கொள்ள மறந்துவிடுகிறோம். நாம் எப்பொழுதும் செடியின் இலையிலோ அதனுடைய கிளையிலோ அல்லது பூக்களிலோ கனிகளிலோ தண்ணீரை ஊற்றுவதில்லை. ஆனாலும் அது வளர்கிறது. அது வளர்வதற்கு எது காரணமாக இருக்கிறது? நாம் விடும் நீர் வேருக்கு செல்வதால். அது வேருக்கு சென்றால்தான் நன்றாக வளர்கிறது. ஒருவேளை தாங்கள் ஒரே நேரத்தில் பல வேலைகளை செய்ய நினைத்தால் தங்களுக்கு ஒரு வேலையிலும் கூட நிச்சயம் வெற்றி கிட்டாது. ஆனால் தாங்கள் புத்திசாலித்தனமாக திடமான மனதுடன் ஒரு காரியத்தை செய்தால் தானாகவே மற்ற வேலைகள் அனைத்தும் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. ஆதலால் தாங்கள் எந்த காரியத்தை முதலில் செய்ய வேண்டும் என்று ஒரு தெளிவான மனதுடன் அந்த காரியத்தை செய்ய துவங்குங்கள். அவ்வாறு செய்யாவிட்டால் வாடிய இலைகளைப் போல் தாங்களும் வாடி உதிர்ந்து விடுவீர்கள். அதன் முடிவில் உங்கள் அடையாளத்தையே இழந்து நிற்பீர்கள்.